ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இந்த பதிவில் வந்து இப்போ பார்த்துட்டு தான் வந்திருப்பீங்க, தேய்பிறை அஷ்டமி யாரெல்லாம் வழிபாடு செய்தால் நன்மைன்னு. முழுசாக பாருங்க, உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும், தெரிஞ்சுக்குவீங்க. சரிங்களா? இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்க சகோதர சகோதரிகள், புதிதாக வந்திருக்க சகோதர சகோதரிகள் இருப்பீங்க இல்லைங்க, அவங்கெல்லாம் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா உடனுக்குடன் பதிவினை பெறலாங்க. மாதந்தோறும் வரத்து அஷ்டமி தினம்லாம் இருக்கு இல்லைங்களா, அதில் வந்து வழிபாடு செய்யறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இருந்தால் கூட தேய்பிறை அஷ்டமி வந்து தனி சிறப்பு வாய்ந்தது. ஏன்னா அஷ்டலட்சுமிகளும் தேய்பிறை அஷ்டமியில தான் வந்து பைரவரை வணங்கி தங்களுடைய பிரார்த்தனைகளை வந்து நிறைவேற்றிக்கிட்டாங்க. சரிங்களா? இன்னைக்கு வந்து மாசி மாசத்துல வர தேய்பிறை அஷ்டமி. இன்னைக்கு வந்து வழிபாடு வந்து ராகு காலத்துல வந்து செவ்வரளி பூ மாலை சாற்றி செவ்வாழை பழ நைவேத்தியம் படைத்து வழிபடுவது வந்து மிக மிக சிறப்புங்க. அல்லது வந்து தேங்காயை வந்து உடைத்து அதில் நெய், விளக்கெண்ணெய் இந்த மாதிரி எதனா உங்களுக்கு என்ன முடியுமோ அதை ஊற்றி காயத்ரி மந்திரம் தெரிஞ்சதுன்னா அதை சொல்லி வணங்குங்க. அப்படி இல்லைன்னா வந்து அவங்களால தேங்காய் ஃபுல்லும் எண்ணெய் ஊற்ற முடியலையா, சின்ன மண் விளக்கு இருக்கு இல்லைங்களா, அதில் கொஞ்சமாக சிவப்பு துணியில் வந்து இப்போ உங்களை 9 மிளகு அல்லது வந்து 11 மிளகு, 21 மிளகு இந்த மாதிரி மூட்டையாக கட்டி போட்டு நல்லெண்ணெய் ஊற்றி அந்த வந்து விளக்கேற்றி வழிபடுங்க. உங்கள் பிரச்சனையை சொல்லுங்க, உங்களுக்கு நல்லதே நடக்கும். பைரவருக்கு வந்துங்க தேய்பிறை அஷ்டமி திதியில வந்து பஞ்ச எண்ணெய் தீபம் ஏற்றி வணங்குறது வந்து ரொம்ப ஐஸ்வர்யத்தை கொடுக்குங்க. 5 தனித்தனி விளக்கு எடுத்துக்கணும். அதுல ஒண்ணுல வந்து நல்லெண்ணெய், ஒண்ணுல வந்து இழுப்ப எண்ணெய், ஒண்ணுல விளக்கெண்ணெய், ஒண்ணுல நெய், இப்படி ஊத்திக்கணுங்க. அடுத்த விளக்குல தேங்காய் எண்ணெய், இதை வச்சு கும்பிடுங்க, உங்களுக்கு மிகுந்த நன்மை கிடைக்குங்க. பைரவர் வந்து யார் வணங்கணும் அப்படின்னு சொல்லி போட்டிருக்குங்களா, அவங்கெல்லாம் வந்து அதாவது கடன் பிரச்சனை எல்லாம் தீரணும்னு இருக்கவங்க வந்து இவரை வந்து மிளகு தீபம் போட்டு ஏற்றி வணங்குனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கடன் பிரச்சனை எல்லாம் நீங்க இழந்த செல்வத்தை வந்து நீங்க மீண்டும் பெறலாம். அதே போல வந்து யார்கிட்டயாச்சும் நீங்க பணம் கொடுத்தது திரும்பி வரலைன்னு வச்சுக்கோங்களேன், பைரவருக்கு வந்து மிளகு தீபம் ஏற்றி வணங்குனீங்கன்னா திரும்ப கிடைக்குங்க. இதுக்கு வந்து அஷ்டலட்சுமிகளும் வந்து அது பைரவரை வணங்கிதான் தங்கள் செல்வத்தை வந்து அதிகரித்து கொள்வதாக ஐதீகங்க. அதனால நம்ம வந்து ஏன் தேய்பிறை அஷ்டமி வழிபாடு வந்து செல்வத்தை கொடுக்க அஷ்டமி ஆகவே இருக்கும்போது நம்ம வணங்குறது நல்லது தானுங்களா?